Madurai மண்டலத்துல வந்து வந்து இப்ப முத்தாய்ப்பா இப்ப நம்ம போகக்கூடிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம். இப்ப ராமநாதபுரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ம- தமிழ்நாட்டிலே வறட்சியான ஒரு மாவட்டம். அது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறந்தாங்கி அதிகமா வந்து கடல் மீனவர்கள் சார்ந்த பகுதி.
கடல் சூழ்ந்த பகுதி.
கடல் வந்து கிட்டத்தட்ட, ஏன்னா ராமநாதபுரம் தொகுதி வந்து பாராளுமன்ற தொகுதிக்கு வந்து அதி அதிகப்படியான கடல் பகுதி இருக்கு.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில்,
ஆமா, கோயில் இருக்கு. அங்கிட்டு வந்து அறந்தாங்கி தொகுதி வந்து கிட்டத்தட்ட புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை வரைக்கும் போறதுனால அதுவும் கடல்.
பட்டு புதுக்கோட்டை வரையும் போகுது. பட்டுக்கோட்டையை தொட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா, தஞ்சாவூரை ஒட்டி இருக்கிறதுனால இந்த ராமநாதபுரம் தொகுதி வந்து மிகப்பெரிய தொகுதி.
தஞ்சாவூர் வரையும் கொஞ்சம் ஓரமா போயிட்டு இருக்கு.
அப்ப வந்து இந்த தொகுதி வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களோட பாரத பிரதமரே அங்க வந்து நிக்க போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியல.
இந்த தொகுதியை வந்து நீங்களாம் விவரத்தை ஒரு கேள்வியை கேட்டுக்கூடாது.
கேள்வியை கேட்டுக்க கூடாதா?
கேட்க ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் வந்து அவ்வளவு கொந்தளிப்புல இருக்கப்பட்ட தொகுதி ராமநாதபுரம்.
ஏன் அப்படி கேட்டீங்க? ஏன், என்ன காரணத்துக்கு அப்படி சொல்றீங்க?
ஏன் சொன்னீங்கன்னா இவங்க வந்து இதுவரையும் இந்த திராவிட கட்சிகள் மக்களை ஏமா கச்சத்தீவை மீட்டு மீட்டு சொல்லி கச்சத்தீவு கையெழுத்து போட்டு கொடுத்ததே இவங்க தான்.
ம்
மக்களுக்கு இப்பதான் புரியுது.
அப்படின்னா அப்புறம் எப்படி போன வட்டம் நவாஸ் கனிக்கு திரு
நவாஸ் கனி அப்ப அப்ப இந்த மாதிரி பிரச்சாரங்கள் இல்லை இல்ல. இப்ப இந்த அண்ணாமலை வந்த பிறகுதானே இவ்வளவு மக்கள் தெளிவா இருக்காங்க.
ஆஹ் ஆஹ்
இப்ப எத்தனை பிரதமருங்க இந்த இந்தியாவில இருந்து போயிருக்காங்க சொல்லுங்க?
இப்ப வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு பிரதமர்கள் இருந்திருக்காங்க.
அதுல எத்தனை பேர் ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்திருக்காங்க? எத்தனை முறை வந்திருக்காங்க?
ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்து வந்தது வந்து கிட்டத்தட்ட வந்து பிரதமர் மோடி அவர்கள் தான் ராமேஸ்வரம் பகுதிக்கு எனக்கு தெரிஞ்சு வந்ததா சொல்றாங்க.
அது எந்த தொகுதி? இந்தியாவிலே பின்தங்க விருதுநகர் மாதிரி பின்தங்கிய தொகுதி தானே அவர் வந்திருக்காரு.
ஆமா. ம்
சரிங்க, ராஜ்நாத் சிங் வந்திருக்காரா இல்லையா?
ஆமா, வந்திருக்காரு.
அவர் என்ன அமைச்சரா இருந்தார்?
அவர் ராணுவ அமைச்சர்.
ராணுவ அமைச்சர். சரி, இதுக்கு முதல்ல அவங்க அந்த அம்மா பேர் என்னது?
நிர்மலா சீதாராமன்.
இல்ல இல்ல, அந்த அம்மா இன்னொரு அம்மா இறந்து போனாங்க, சுஷ்மா ஸ்வராஜ்.
ஆஹ் சுஷ்மா சுவராஜா.
அவங்க என்ன அமைச்சரா இருந்தாங்க?
ஆமா, அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்தாங்க.
அவங்க வந்துட்டு போனாங்களா இல்லையா? சரி, இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் சர்க்கார்லையும் இதுல அங்கம் வகித்த திராவிட கட்சியோட சர்க்கார்லையும் எத்தனை சென்ட்ரல் மினிஸ்டர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போயிருக்காங்க?
ஆஹ் ம் நீங்க விட்டு அமித்ஷா அமித்ஷா வந்தாருன்னுவீங்க, அவர் வந்தாரு, அவர் வந்தாரு, அமித்ஷா வந்தாரு.
அந்த இல்ல
விட்டா நீங்க அதையும் சொல்லு.
இல்ல எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
ஆஹ்
இத்தனை முறை எத்தனை பேர் வந்திருக்காங்க, எத்தனை கட்சி தலைவர்கள் அங்கே வந்து மாபெரும் விழா எடுத்திருக்காங்க, கட்சி நிகழ்ச்சியா எடுத்திருக்காங்கன்னு கேக்குறாங்க.
ஆஹ் அதாவது திரு அமித்ஷா வந்தாரு, வந்து கூட இப்ப கூட வந்து அண்ணாமலை அவங்களோட பாத யாத்திரை தொடங்கி வைக்க தான் வந்தாரு வந்தாரு.
உள்துறை அமைச்சர், ராணுவ அமைச்சர். நீங்க ராணுவ அமைச்சரை வச்சுக்கிட்டே ராணுவ அமைச்சரா போயிருக்காரா? ஏதாவது நிகழ்ச்சி நடத்திருக்காரா?
ஆமா, நீங்க கட்சி நிகழ்ச்சி
இதை யார் சிந்திக்கிறா? நாங்க சிந்திக்கிறோம்.
யாரு மக்கள் நீங்க நீங்க சிந்திக்கிறீங்க,
மக்கள் மக்கள் சிந்திக்கிறாங்க.
மக்கள் சிந்திக்கிறாங்க.
மக்கள் அப்ப அவங்களுக்கு ஓட்டே போடல.
ஆஹ்
நம்ம மீனவ மக்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம்
நம்ம பகுதி விவசாயத்துல செழிப்பா வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்
நரேந்திர மோடியே வந்துட்டு போயிட்டார் ராமநாதபுரத்துக்கு. வந்து எந்த அமைச்சர் நேரு வந்தாராங்க?
ம்.
இந்திரா காந்தி வந்தாங்களாங்க?
ம். அப்ப இருக்க காலகட்டம்.
ராஜீவ் காந்தி வந்தாராங்க?
ஆ.
குஜரால் வந்தா நரசிம்மராவ் வந்தாரா?
ஆ.
குஜரால் வந்தாரா? தேவகவுடா வந்தாரா? வேற சரண் சிங் வந்தாரா? சந்திரசேகர் வந்தாரா?
ம்.
ஆஹ் வேற யார் இவர் என்ன நாலு முதலமைச்சர் பிரதமராக இருந்துட்டு போனாங்க, வந்தாங்களா?
ம். சரி சரி.
சொல்லுங்க.
அப்ப வந்து ஒரு பகுதிக்கு அதிகமா யார் வந்துட்டா ஆ.
அப்ப இல்ல வந்துட்டாங்கல்ல. ஆனா இந்த பகுதியை வந்து பார்க்க வந்திருக்காங்களே நம்ம மீனவ சமுதாய மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வசிக்கக்கூடிய இந்த பகுதியை, முக்குலத்தோர் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியையும் பார்த்து வந்திருக்காங்களே, வந்திருக்காங்களா இல்லையா?
ம். ம். ம்.
இது யாருக்கா தெரிஞ்சிச்சா இது வரைக்கும்?
ம்.
இந்த சரித்திரத்தை கொண்டு போன ராமேஸ்வரத்துக்கு எதுக்கு போனாருன்னு உலக நாட்டுல அமெரிக்காலையும் ரஷ்யாலையும் சைனாக்காரன்னு பாக்குறாங்க. ஒரு பிரதமர் ஒரு பகுதிக்கு போனா இந்த பகுதியில என்ன இருக்குன்னு உலக நாடு உற்று நோக்கமா இல்லையா?
ஆமா
ஒரு தேசத்தினுடைய த தந்தை ஒரு இடத்துக்கு போறாருன்னா அந்த இடத்துல என்ன இருக்குன்னு உலக உளவு பிரிவு பூரா அங்க பார்ப்பான் கண்ணோட்டம்.
ஆமா பார்க்கணும்.
அந்த மாதிரி இப்ப இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் இன்னைக்கு உலக பார்வையில இருக்கு.
ம்.
ராணுவ அமைச்சர் வர்றாரு, உள்துறை அமைச்சர் வர்றாரு, மனித மக்கள் மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வர்றாங்க.
நீங்க வந்து
வேற யாரும் வந்தாங்க? சுஷ்மா ஸ்வராஜ் அம்மா என்ன மினிஸ்டர், வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்திருக்காங்க.
அவங்க வந்து அப்ப வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். ம்.
இதெல்லாம் யாரை பயமுறுத்திருக்கோம்?
ஆ.
இலங்கை மீனவர்கள், தமிழ் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஒரு கணம் நீங்க சிந்திக்கணும். சுஷ்மா ஸ்வராஜ் வந்துட்டு போன பிறகு எந்த எந்த துப்பாக்கி சூடுமே அதிகமா நடந்ததில்லை.
இப்பயும் மீனவர்களை கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பதினஞ்சு மீனவர்கள் கஞ்சா கடத்தின கேஸ்ல தூக்கு தண்டனைக்கு போன கயரை அறுத்து விட்டு கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி. அதை யாருக்கா சொல்லியிருக்காங்களா? கஞ்சா கடத்தின கேஸ்ல கூட்டு வந்தாங்களா இல்லையா?
சரி. இது மீனவர்களோட வருமானம் போகுது.
உம் கச்சத்தீவை வந்து உலகத்துக்கு வெட்ட வெளிச்சம் காட்டி இன்னைக்கு இந்தியாவுடைய இணைக்கக்கூடிய சாத்தியக்கூறு ஊக்கியிருக்காங்களா இல்லையா?
உங்களுக்கு மத்திய அரசுக்கு நிறைய பத்து வருஷமா இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அது எனக்கு சாத்தியக்கூறு பூரா வலுவான கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கல்ல.
ஆஹ் கேட்டா பத்து பத்து வருஷம் நீங்க உலக நாடையே வளைச்சு போடுற நீங்க ஒரு க-
ம் நாங்க என்ன சொல்றோம், உலக நாடுகள உலக நாடு பூராமே இந்த மாதிரி தாமரை தான் மலர போகுது. நீங்க சொல்றீங்க எல்லாரும் நினைப்பாங்க, உலக நாடு பூராமே தாமரை சின்னம்.
ஆஹ் ஏன்,
அப்படித்தான் எல்லா தலைவரும் தாமரைக்கு மாறிடுவாங்க.
நீங்க அதையும் மாதிரி கண்டை விட்டு கண்ட சொல்லிருங்க.
இப்ப
ஏன் உலக நாடு இல்ல, செவ்வாய் கிரகம் புதன் கிரகம் எல்லா இதுலயும் இனிமேல் தாமரை மலர் ஆஹ்
ஆமா ஆமா அதுதான் வளரும். நாங்க அதான் நாங்க என்ன சொல்லிட்டோம், உலகத்துக்கே குரு முடிஞ்சு போச்சா இல்லையா?
அப்படியா? சந்தோஷம். அதாவது நான் என்ன சொல்றேங்க, இந்தாங்க முதல் ஐயா தண்ணியை குடிங்க கொஞ்சம். ஆஹ் எடிட்டர் கொஞ்சம் அப்படியே எடிட் பண்ணாமே போடுங்க கொஞ்சம், அவர் தண்ணி குடிங்க.
உலகத்துக்கே குரு.
ஏன்னா ஐயா வந்து அப்படியே பொங்குறாரு. என்னன்னா குடிங்க. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் நல்ல திட்டங்கள் எது வந்தாலும் மத்திய அரசு காரணமா.
உம் ஆமா
ஆனா ஏதாவது ஒரு ச- ஒரு பகுதியை வந்து இருக்க ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் இங்க வருதுன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு அடி போடுறாங்க.
ஏங்க
ஏன் வாரணாசி தொகுதியை அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாரோ அது மாதிரி வந்து இங்க இந்த தொகுதியில போட்டி போடுற மாதிரி.
சரி, நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு தானே ஏற்பாடு என்ன பண்ணிருக்கீங்க, அதை தானே கேட்கிறோம்.
நீங்க என்ன யாரை கேக்குறீங்க?
இது ஏற்கனவே ஜெயிச்சவங்களை தானே கேட்கிறோம்.
ஏற்கனவே ஜெயிச்சவங்களா?
ஆஹ்
ஏற்கனவே வந்து இப்ப நவாஸ் கனி இருக்காரு.
அவர் என்ன செஞ்சாரு.
அவர் சர்வ கட்சி ஆளுகளோடையும் சர்வ மக்களோடையும் அவர் வந்து ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவரா இருந்தாலும்,
அவர் யாரு? நவாஸ் கனின்றவர் யாரு?
நவாஸ் கனின்றவர் வந்து ஒரு சிறுபான்மையை சேர்ந்தவர், இந்திய தேசிய லீக் கட்சியை சேர்ந்த
சிறுவன். அவர் என்ன பிசினஸ் பண்றாரு தெரியுமா உங்களுக்கு?
அவர் வந்து ஹோட்டல்ல ஏதோ தொழில்.
அந்த அமீர் கூட சேர்ந்தவர் தான் அவரும்.
என்ன நீங்க யார
ஆமா, அந்த கொரியர் நிறுவனம் வச்சிருந்த அவர் கஞ்சா கடத்துற கேஸ்ல இருக்காருல்ல இப்ப. அவருக்கு எவ்வளவு காசு வந்துச்சு? நாம உடனே அம்பானி அதானியை பேசுறீங்களே, ஐயோன்றீங்க. நவாஸ் கனி இதை செஞ்சாருன்னா?
நீங்க என்ன ஒரு புது பொருளை கிளப்புறீங்க?
ஆமா, நவாஸ் கனி அதுல இருக்காருல்ல.
அவர் எங்க இருக்காரு? அவர் ஆதாரபூர்வமா நிரூபிச்சா மக்கள் சொல்லிட்டு போட்டா.
ஆமா, அந்த அமீர்ன்றவரே நானே ஒண்ணுமே செல்லைய, பாட்டனா தொழில் சேர்த்து எனக்கு அதுக்கு சம்மதமே இல்லைன்னு சொல்றாரு. அப்ப நவாஸ் கனி என்ன சொல்லுவாரு?
அதாவது அதான்
நான் அவரை பார்த்த, நான் எனக்கு அமீர்ன்ற யாரும் தெரியாதுன்னுவாரு.
அதத்தான் சொல்றேன்.
கலைஞர்னா கலைஞர் மாதிரி உதயநிதினா யாரும் தெரியாதுன்னுவாரு. ஸ்டாலின்னா யாரும் தெரியாதுன்னு சொல்லுவாரு.
அதுதான் சொல்லல, நீங்க வந்து எது செஞ்சாலும் இந்த வண்டியை திருப்பி விடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மதுரை பாசி ஓட்டி விடுறதுன்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, நான் இது நாங்க சொல்லல, நான் சொல்லல, மக்கள் பேசிக்கிறாங்க. இது மக்கள் பேசக்கூடிய இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க.
தள்ளப்பட்டாங்களா?
மக்களுக்கு புரிஞ்சிருச்சு. இனிமே நீங்க வந்து பார்த்தியா இப்படி பார்த்தியா, பயாஸ்கோப்பு பார்த்தியா, பட்டணம் தான் பார்த்தியா, கோட்டையில பார்த்தியா, கொடி பறக்க போய் தேட்டருக்குள்ள வச்சு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு தேட்டர் இருக்கு.
சரி
அதனால அட்டன் டேட்டர் எல்லாம் தெரிஞ்சு போகும்.
சரி. இப்ப வந்து உங்களுக்கு வந்து அங்க வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க ராமநாதபுரம் தொகுதியில?
எங்க ராமநாதபுரம் தொகுதியில முழுக்க முழுக்க ஓபிஎஸ் தான்.
அப்படியா?
ஓ பன்னீர்செல்வம் நல்ல செல்வாக்கு. நீங்க இன்னும் இருபது ஓபிஎஸ் கூட பதில் வேட்பாளர் போடுங்க.
ஆஹ்
அதுக்கு சஞ்சலப்பட்ட ராமநாத மக்கள் நம்ம முட்டாள நினைக்காதீங்க.
ஆஹ்
ராமநாதபுரம் மக்களை சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப வந்து ஓபிஎஸ், அதாவது யாரு வரணுமோ இல்லையோ ஓபிஎஸ் வரக்கூடாதுன்றது அந்த பகுதி மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
அந்த ஆஹ்
அதனாலதானே கஷ்டப்பட்டாவது ஒரு வேட்பாளர் அத்தனை வேட்பாளரை போட்டிருக்காங்க.
மக்கள் போடலையே, அது இங்க இருக்க எல்லாம் சேர்ந்து திமுகவும் திமுகவுடைய பி டீமா இருக்கு, ஏ டீமுக்கு சேர்ந்து செய்யுது.
ஆஹ் அவங்க எப்படி ஒரு சாதாரண அவங்க ஓபிஎஸ் மட்டும் தூக்குறதா வேலையை எவ்வளவு?
ஓபிஎஸ் வந்துட்டாருன்னா நாளைக்கு தமிழகம் வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்கு வந்துரும்னு அவங்களுக்கு நினப்பு, அவங்களுக்கு நினப்பு மாற்று கட்சிக்கு.
அப்படியா? சரி, அப்படின்னா
அண்ணாமலைக்கு அடுத்த இடத்துல ஓபிஎஸ், அண்ணாமலைக்கு மூத்த இடம்னு அவர் சொல்லிட்டு நான் போட்டியிடுற இடத்துல நரேந்திர மோடி என்ன சொல்லிட்டு போயிட்டாரு, நான் பொதுமக்கள்கிட்ட இது நான் போட்டியிட வேண்டிய தொகுதி, ஓபிஎஸ்கே முதல் நாள் வரைக்குமே தெரியாது, அது உனக்கு தரேன் நீ நில்லுன்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு.
ம் சரி, அப்ப வந்து அப்ப நேரடியா தாமரை சின்னத்துல போட்டி போட வேண்டியதுதானே?
அது வந்து பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அது
ரெட்டலையை வாங்கணும்ல, அவருக்கு வாங்கி கொடுக்கணும்ல, அவருக்கு ரெட்டலை சின்னத்தை வாங்கி கொடுக்கணும்ல.
ஆஹ் ஆஹ்
கட்சியை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்.
ஆஹ்
காசை கொடுத்து கட்சியை வாங்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஆஹ்
இங்க இருக்க செல்லூர் ராஜு அவர் இவர் எல்லாம் காசை கொடுத்து காசை கொடுத்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டாரு.
சரி,
அப்ப அவ அவரை வந்து நிலைநிறுத்த செயல்பட்டு அவர் வச்சிருக்காரு.
அப்ப வந்து நீங்க வந்து இந்த பாஜகன்றது ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி.
ஆமா,
ஆமா, கழகத்தை உண்டு பண்ணி விட்டு இருக்க சர்வ கட்சியும் உள்ள இணைச்சு அவங்கள பூராத்தையும் தனித்து.
அப்படிலாம் கிடையாது. அது அது வந்து தவறான பிரச்சாரம், அதை மட்டும் பண்ணாதீங்க.
ஆஹ்
மக்களுக்கு தெரியும் பாஜக கட்சி எப்படின்னு.
ஆ ஆ
நீங்க சர்டிபிகேட் கொடுத்தோ மற்றவர்கள் சர்டிபிகேட் கொடுத்தோ பாஜக வர வேண்டிய அவசியத்துக்கு தள்ளப்படாது, போகும் போகாது.
ஆ அப்படியா? ஆ ஆ
இதனுடைய வளர்ச்சி தனி வளர்ச்சி. என் பாதை தனி பாதைன்னு சொல்லுவார்ல ரஜினிகாந்த் ஒரு படத்துல, அந்த மாதிரி அண்ணாமலை பாதை தனி பாதை.
ஆ ஆ ஆ ஆ யாரு ரஜினியை சொல்றீங்களா இல்ல உங்க தலைவர் அண்ணாமலையை சொல்றீங்களா?
ரஜினி ஒரு படத்துல சொன்ன மாதிரி இப்ப அண்ணாமலை நடந்துகிட்டு இருக்க பாதை தனி பாதைன்னு சொல்றேன்.
ஆ. அப்ப இந்த கடைசியா நீங்க வந்து அப்ப பிஜேபியோட அது எப்படி சொல்லணும்னா ஒட்டுமொத்த மறு உருவமா தானே நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க பொதுமக்களோட ஆதரவு மாதிரி சொல்றீங்க.
இல்ல நான் சொல்றேங்க, பொதுமக்கள் சொல்றாங்க இவங்க ஒரு தனியா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போய்கிட்டு இருக்காங்க பிஜேபி தமிழகத்துல.
ஆ.
தமிழகத்துக்கு பல தொழிற்சாலை கொண்டு வர்றதுக்கு தான் வாஜ்பாய் இந்த நான்கு வழிச்சாலையில கொண்டு வந்தாரு.
ம்.
கிராமப்புறங்கள்லாம் அந்த நான்கு வழிச்சாலை இணைக்கணும், எல்லா மக்களும் சௌகரியமா இருக்கணும்னு சொல்லி தான் கொண்டு வந்தாரு.
ம்.
அதுக்கு நான்கு வழிச்சாலை போற தொழில் போற பாதைகளை தொழிற்சாலை உருவாக்கணும்னு சொல்லி இருபத்தஞ்சு ஆண்டுகள் இருபது ஆண்டு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட பாதைகள்ல இன்னைக்கு வரையும் எந்த தொழிற்சாலையும் சரியா வரல.
ம். ம்.
இன்னைக்கு தமிழகத்துல ஆளுகின்ற சர்க்கார் வந்து அவங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு அந்தந்த இடத்த ஒதுக்கி அந்தந்த பக்கத்திலே பகுதிகளில் தொழிற்சாலை உருவாக்குறாங்க.
ம்.
தென் மாவட்டங்கள்ல ஏதாவது தொழிற்சாலை கொடுத்துருக்காங்கன்னா எந்த விதமான இல்லை.
ம்.
நம்ம வந்து இப்போதைக்கு விருதுநகர் வரையும் தான் பேசியிருக்கோம்.
ம்.
இன்னும் தூத்துக்குடி இருக்கு, கன்னியாகுமரி இருக்கு, திருநெல்வேலி இருக்கு, தென்காசி இருக்கு.
ம்.
இந்த பகுதியில தென் மாவட்டத்துல நாலு எம்பி சீட்டு நான் கூட காலியா இருக்கு.
ஆ. தென் மாவட்டம்.
இதுதான் நீங்க பேசணும்.
அப்படியா?
ஆமா
இப்போதைக்கு மதுரை மண்டலத்தை மட்டும் பேசியிருக்கான்.
ஆமா,
இப்ப மதுரை மண்டலத்தை பத்தி பேசினாலே நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் ஜெயிக்கின்ற மாதிரி இப்ப பேசிருக்கீங்க.
நாங்க தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்குது தோக்குது ரெண்டா பிரச்சனை. மக்களுடைய கருத்து
ம்.
இது, மக்கள் சொன்ன வார்த்தைகள்.
சரிங்க, சந்தோஷம். வந்து இப்ப என்னன்னா உங்களோட வந்து ஒரு கணேச ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மதுரை ஜெயந்தபுரம் பகுதிகளில் நம்ம உண்மை டிவில நிறைய நேர்காணல்ல அவர் வந்திருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரு பொன்னம்பலம் ஐயப்பன் கோயில்னு சொல்லி ஒரு நிர்வாகம் ஒரு கோயில் ட்ரஸ்டியா இருக்காரு. அந்த கோயில்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பக்தர்கள் இருக்காங்க. ஏன் அவரை கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கோம்னா, சர்வ கட்சியை சேர்ந்தவங்களும் அங்க வந்து பயணிச்சுட்டு அங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு இவர் கூட உட்காந்துட்டு அரசியல் பேசிட்டு தான் போவாங்க. அது போக அவர்கிட்ட ஒரு இருபது முப்பது பேர் வந்து வேலை பாக்குறாங்க, கூலி வேலை ஆட்கள் இருக்காங்க. அவங்கள பூராத்தையும் வெளியூர்களுக்கு வேலைக்கு அனுப்பிவிடுவாங்க. அதாவது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர் இந்த இடத்துல வந்து பூரா பார்த்தா பெயிண்டிங் வேலைகளுக்கு கூலிக்கு கான்ட்ராக்ட் அடிப்படையில் அவங்களுக்கு அனுப்பிவிடுவாரு. அங்க உள்ள மக்களோட மன, அதாவது தொழிலாளர்களோட மனநிலை, இவங்க போய் ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, தங்குற இடம், பஸ்ல போறது, இந்த இடத்துல எல்லாம் ஆஹ் எல்லா இடத்துலயும் இவங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க எல்லாம் அரசியல் ஆர்வத்தை உள்ளவங்க நல்லா பேசுவாங்க.
ரோட்ல உட்கார, பிளாட்பாரத்துல உட்கார, டீ கடையில டீ சாப்பிடுறது.
அதனாலதான் கணேச ஐயாவை நாங்க எப்பயுமே வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கூட்டு வருவோம். இந்த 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 நேர்காணல்ல வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நாங்க சும்மா ஒரு கேசுவலா சில விஷயங்கள் கலாய்ச்சி காமெடியா பண்ணியிருப்போம். இதை வந்து இதை பூரா நம்ம unmaitv நேயர்கள் இதை ஏத்துக்கிட்டு வருகிற ஏப்ரல் பத்தொன்பது வந்து நூறு சதவீத அதாவது வாக்குப்பதிவை பண்ணி தேர்தல் கனன ஜனநாயக கடமையை நிறைவேற்றி நம்மளுடைய அடுத்த ஒரு வலிமையான தேசத்தை வந்து உருவாக்கணும்னா நீங்க முதல் வந்து ஓட்டு போட்டாலே போதும். புரியுதா உங்களுக்கு? ஓட்டை போடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
unmaitv நண்பர்கள் அனைவருக்கும் என்னை பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி நல்லா நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடுங்க. நல்ல அரசாங்கம் அமையணும். வரப்பு உயரமாக இருந்தால் தண்ணீர் அதிகமாக தேங்கும். தண்ணீர் அதிகமாக தேங்கினா நெற்பயிர்கள் செழித்து வளரும். நெற்பயிர்கள் செழித்தா நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க. நாட்டு மக்கள் நல்லா இருந்தா குடி நல்லா இருக்கும். குடி உயர கோன் உயரும். அது மாதிரி நீங்க சிந்திச்சு நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நீங்க இதுக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வரல. மாநிலம் தமிழக மாநிலத்தை பொறுத்தவரை இன்னைக்கு குடிகார மாநிலமா இருக்கு. இதெல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நல்லது நடக்கணும். நம்ம பகுதி மக்களுக்கு நல்ல தொழிற்சாலைகள் உருவாகணும். ஆஹ் நல்ல கல்வி கிடைக்கணும். முதல்ல நாகரிகமான வாழ்க்கை கிடைக்கணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எழுபது ஆண்டு காலம் கக்கூசு போறதுக்கே கத்துக் கொடுக்கல. இதெல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் தான் கிராமப்புறங்களையும் பள்ளிக்கூடங்களையும் கக்கூசை கட்டுங்க, கக்கூசு கட்டுங்கன்ற. இன்னைக்கு இந்த திட்டங்கள்லாம் சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்ல கொடுத்தா பூரா வாய் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். பெண்கள் எவ்வளவு சிரமப்படுறாங்கன்னு உங்களால தெரிஞ்சுக்குங்க. அவங்களால ஒரு பாத்ரூம் போக முடியுமா வெளியே? நம்மளா நின்றுட்டே போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் மாறணும்னா என் பேட்டியை எடுத்து எடுத்திருக்காங்க. இதை எல்லாரும் பாருங்க.